ஒரு பெரிய ஃபேக்டரியில் ஒரு வயதான மெக்கானிக் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அவருக்கு அந்த ஃபேக்டரியில் இருக்க எல்லா மெஷினை பற்றியும் அத்துப்படி. ரொம்ப வருஷமாக அந்த ஃபேக்டரியில் ஒர்க் பண்ணுறதால எந்த மெஷின் ரிப்பேர் ஆனாலும் அவரால் அதை சீக்கிரமாக சரி பண்ணிட முடியும். அவர் ஒரு நாள் ஃபேக்டரி மேனேஜரை மீட் பண்ணி, எனக்கு ரொம்ப நாளாக இதே சேலரியே தரீங்க, எனக்கு சேலரி கொஞ்சம் 1000 ரூபாய் அதிகமாக்கி கொடுங்கன்னு கேட்டார். ஃபேக்டரி மேனேஜர், உங்களை மாதிரி வயசானவங்களை வேலைக்கு வச்சுக்கிறதே பெரிய விஷயம். இன்னைக்கு சின்ன பசங்க வேலைக்கு வராங்க, அவங்களுக்கு குறைவான சம்பளம் கொடுத்தா போதும். அதனால இந்த சம்பளத்துக்கு வேலை செய்ய தந்தா செய்யுங்க, இல்லைன்னா வேலையை விட்டு போயிடுங்கன்னு வேலையை விட்டு அமுச்சிட்டாரு. அவரும் ஃபேக்டரியை விட்டு வந்துட்டு வேற வேலைக்கு போயிட்டாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஃபேக்டரியில ஒரு முக்கியமான மெஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு. அந்த மெஷின் இல்லாம அந்த ஃபேக்டரியில ப்ரொடக்ஷனே பண்ண முடியாது. ஒவ்வொரு நாளும் பல கோடி ரூபாய்க்கு லாஸ் ஆகுது. இதனால அந்த மேனேஜர் அங்க இருக்கிற எல்லா மெக்கானிக்கும் கூப்பிட்டு இதை எப்படியாவது சரி பண்ணுங்கன்னு சொன்னாரு. அங்க இருக்கிற எல்லா மெக்கானிக்கும் அதை செக் பண்ணிட்டு, சார் இந்த மெஷின் ஓட மாட்டேங்குது, இது என்ன பண்ணாலும் ஓட வைக்க முடியல. ஒன்னு இந்த மெஷினை புதுசா வாங்கணும், அப்படி இல்லைன்னா இந்த மெஷினை மேக் பண்ணவங்களை கூப்பிட்டு வந்து இதை சரி பண்ணணும், அதுக்கு எப்படியும் குறைஞ்சபட்சம் 15 நாள் ஆகும்ட்டாங்க. 15 நாள்னா அதுக்கு பல கோடி ரூபாய் லாஸ் ஆகும், இதை வேற எதனா விதத்துல சரி பண்ண முடியுமான்னு மேனேஜர் கேட்டார். அங்க இருக்கிறவங்க, சார் அந்த வயசான பெரியவருக்கு ஒருவேளை இதை சரி பண்ற வழி தெரிஞ்சிருக்கலாம், அவரை கூப்பிட்டு வந்து கேளுங்கன்னு உடனே மேனேஜரும் சரி பரவாயில்ல அவருக்கு கொஞ்சம் பணத்தை கொடுக்கலான்ட்டு அவரை போய் கூப்பிட்டு வர சொன்னாரு. வந்தவர் நேரா மேனேஜரை பார்த்தாரு. மேனேஜர், நீங்க எனக்கு இதை சரி பண்ணி கொடுங்க, உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ கேளுங்க, நான் தரேன்னாரு. அந்த வயசான மெக்கானிக், எனக்கு இதுக்கு 2 லட்ச ரூபாய் வேணும், அதுவும் இப்பவே கொடுக்கணும்னாரு. என்னது 2 லட்ச ரூபாய் வேணும், அதுவும் இப்பவே தரணுமா, ஏன் அப்படின்னாரு. அதெல்லாம் என்ன கேள்வி கேட்காதீங்க, கொடுத்தாதான் நான் இந்த விஷயத்தை அட்டன் பண்ணுவேன், இல்லைன்னா நான் பாட்டு போயிட்டே இருப்பேன்ட்டாரு. வேற வழி இல்லாம ஃபேக்டரி மேனேஜரும் அவருக்கு 2 லட்ச ரூபாய் கொடுத்துட்டாரு. இவர் நேரா போயிட்டு அந்த மெஷினை 4-5 தடவை செக் பண்ணி பார்த்தாரு என்ன பிரச்சனைன்ட்டு. திரும்பி போயிட்டு ஒரு பெரிய சுத்தியல் எடுத்துட்டு வந்தாரு. அந்த சுத்தியலை எடுத்துட்டு வந்து அந்த மெஷினை ஒரு இடத்துல ஓங்கி அடிச்சாரு. ஓங்கி அடிச்ச உடனே அந்த மெஷின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வேகமா ஓட ஆரம்பிச்சிடுச்சு. இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் சந்தோஷம் ஃபேக்டரியில. இவரு திரும்பி வந்து அந்த பணத்தை கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு போகும்போது ஃபேக்டரி மேனேஜர் வந்து, ஏன்பா இந்த ஒரு சுத்தியல்ல ஒரு இடத்துல அடிச்சதுக்கு 2 லட்ச ரூபாய் உனக்கே அதிகமா தெரியல, இதை வாங்கிக்கிட்டு போறேன்னு. இந்த வயசான மெக்கானிக் சிரிச்சுக்கிட்டே, சார் அது சுத்தியல்ல அடிச்சதுக்கு கிடையாது, எங்க சுத்தியல்ல அடிச்சா அந்த மெஷின் ஓடுன்றது என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுக்கு தான் தெரியும். என்னை ஏமாத்தி என்னோட உழைப்பை சுரண்டி ஃபேக்டரியில இருந்து வெளியே அமிச்சிங்க இல்லையா, அதுக்கும் சேர்த்து தான் இந்த 2 லட்சம் ரூபான்ட்டு அதை எடுத்துக்கிட்டு கிளம்பி போயிட்டாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks.